எனக்கு வந்து இந்த டீம் செலெக்ஷன் வந்து பிடிச்சிருக்கு. இதில் ஒன்றும் பெரிய மேஜராக ஒன்றும் பெரிய சர்ப்ரைஸோ ஷாக்கோ ஆர் தப்போ இல்லை. கருண் நாயர் வந்து ஒரு நல்ல எதிர்பார்ப்போட ஒரு கம்பேக் சான்ஸ் கொடுத்தாங்க செலக்டர்ஸ். அவர் கொடுக்குற சான்ஸை கிராப் பண்ணிக்கணும், அதை பண்ணிக்கல. அவர் டொமஸ்டிக் கிரிக்கெட்ல ரன் அடிச்சுட்டே இருக்காரு. ஏதாவது ஒரு திலீப் டிராஃபியோ இல்லைன்னா இரானி கப்போ ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்கச்செல்லாம் அடிச்சிடுறாரு. ஸோ அவர் வந்து is more suitable for red ball கிரிக்கெட்டுங்கிற மாதிரி தான் தோன்றுறது. வேற யாரும் எனக்கு தெரிஞ்சு இந்த பிளேஸை வந்து வேற யாருக்கும் கொடுத்துருக்க முடியாது இப்போதைக்கு. Sarfraz இருக்காரு, நம்ம செலெக்ஷன் கமிட்டி பேசல, பட் அவருடைய ஆட்டிடியூட் மேல ஒரு கேள்விக்குறி இருக்கு. கம்ப்ளீட்லி அவரை வந்து ஒரு பேனிஷ் இது பண்ணி தூக்குற அளவுக்குலாம் மோசமாலாம் அல்ல அவர். ஆகாஷ் தீப் என்ன பொறுத்தவரைக்கும் ஆகாஷ் தீப் சர்ப்ரைஸ் ட்ராப். ஒருவேளை அக்சர் பட்டேல் நிறைய பேர் சொல்லாங்க அவர் எடுக்க மாட்டாங்கன்னு, பட் நான் எதிர்பார்த்தது தான். இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஒரு 7 பேர் கன்சிடர் பண்றான்னு வச்சுக்கோங்க, 7 பேர் பண்ணிட்டு ஒரு 4 பேரை டிக் பண்றான்னு வச்சுக்கோங்க, அதுல அந்த 7 பேர்ல இருப்பார் எப்பவுமே அவர். Abhimanyu Easwaran bad luck, domestic performance நல்லா இருக்கு. அவருக்கு வந்து ஒரு மேட்ச் கூட சான்ஸ் கொடுக்காம இப்படி வந்து.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தோம்னா இந்தியா வெர்சஸ் வெஸ்ட் இண்டீஸ் ஒரு 2 டெஸ்ட் நடக்க போகுது. ஒன்று நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில், அடுத்து டெல்லியில் நடக்க போகுது. இதுக்கான ஸ்குவாடு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சார் பார்த்தீங்களா, எப்படி இருக்கு? நம்பகத்தன்மையா இருக்கா இல்லை?
வணக்கம் சந்தோஷ். எனக்கு வந்து இந்த டீம் செலெக்ஷன் வந்து பிடிச்சிருக்கு. இதில் ஒன்றும் பெரிய மேஜராக ஒன்றும் பெரிய சர்ப்ரைஸோ ஷாக்கோ ஆர் தப்போ இல்லை என்னுடைய ஒப்பீனியனில். நம்ம பார்ப்போமே, ஒரு சிஸ்டமேட்டிக்காக பார்க்கலாமா? இப்போ இங்கிலாந்து டூரில் 17 பிளேயரோ 18 பிளேயரோ போனாங்க. ரீப்ளேஸ்மெண்ட்லாம் அந்த காம்போஜ் எல்லாரையும் சேர்த்து ரொம்ப ஒவ்வொன்றா பார்ப்போம். முக்கியமான சிக்னிஃபிகன்ஸ் சேஞ்ச் என்னன்னு பார்ப்போம். கருண் நாயர் வந்து ஒரு நல்ல எதிர்பார்ப்போட ஒரு கம்பேக் சான்ஸ் கொடுத்தாங்க செலக்டர்ஸ். ஒரு 33 வயசு அவருக்கு. கடைசியாக டெஸ்ட் மேட்ச் ஆடி 8 வருஷம் 9 வருஷமாக மாறுது. ஆனால் அவர் 2 வருஷமாக உள்ள டொமஸ்டிக் சீசனில் பிரமாதமாக ஆடிந்தார். அதுக்கு முன்னாடி சீசன்லேயே அவர் வந்து கம்பேக் பண்ணியிருக்கலாம். அவருக்கு நியூசிலாந்து சீரீஸ்லேயே வந்து கூட சான்ஸ் கொடுத்துருக்கலாங்கிற பேர் நிறைய பேர் மீடியாவில் அந்த பேச்சு இருந்தது. எல்லாத்தையும் மீறி அவங்க வந்து கடைசியாக ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க. சான்ஸ் கொடுத்ததுன்னு ஸ்குவாடில் மட்டும் செலக்ட் பண்ணல, டீமில் ஸ்ட்ரைட்டாகவே அவருக்கு வந்து ஒரு 11ல் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. 4 டெஸ்ட்டு சான்ஸ் கிடச்சிது. 2 டெஸ்ட்டு நம்பர் 6 பொசிஷனில், 2 டெஸ்ட்டு நம்பர் 3 பொசிஷன்லேயே கிடச்சிது. ஓகே, அவர் ஒன்றும் ரொம்ப மோசமாக ஆடலை, ஆனால் ரொம்ப பிரமாதமாக ஆடலை. ஒரு 33 வயசில் ஒரு கம்பேக் கொடுத்த ஒரு கிரிக்கெட்டர்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்ப்பு பார்த்துருப்பாங்க? அதிகமான எதிர்பார்ப்பு. ஒரு யங் கிரிக்கெட்டர்னு ஒரு 20 வயசு 19 வயசு டாப் ஃபார்மில் இருக்கார், நல்ல டேலண்டட் கிரிக்கெட்டர், அவர் வந்து நல்லா அவருக்கு ஃபியூச்சர் இருக்குங்கிற கிரிக்கெட்டருக்கு கொடுக்குற சான்ஸை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் 33 34 வயசு கிரிக்கெட்டருக்கு சான்ஸ், அந்த சான்ஸை தர முடியாது. அவர் கொடுக்குற சான்ஸை கிராப் பண்ணிக்கணும், அதை பண்ணிக்கல அவர். அதனால் அவரை ட்ராப் பண்ணிட்டாங்க. அவருக்கு பதிலாக தேவ் பதிக்கலை எடுத்துட்டாங்க. தேவ் பதிக்கல் முன்னாடியே ஆடியிருக்காரு, ஏற்கனவே ஒரு 50 அடிச்சிருக்காரு.
அண்டு ஆஸ்திரேலியாலையும் ஆக்ஷன் பண்ணாங்க, அதுலேயும் ஒரு டெஸ்ட் ஆடினாரு. அவர் ரொம்ப பெரிய ரன் அடிக்காட்டாலும் ஆமாம், 6 மாதம் கழிச்சு ஆஸ்திரேலியாவில் ஒரு டெஸ்ட் ஆடினான்னு நினைக்கிறேன் இல்லையா?
கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு ஆடுறாருல சார், திரும்பி இந்தியாவுக்கு வந்திருக்காரு. ஆமா,
ஆமாம், அதனால இப்போ ஆமாம், அது ஆல்மோஸ்ட் 1 இயர் ஆகுதுன்னு வச்சுங்க, போன நவம்பர் ஆயிடுச்சு இல்லையா? அதனால அவர் வந்து தவிர டொமஸ்டிக் கிரிக்கெட்ல ரன் அடிச்சுட்டே இருக்காரு. ஏதாவது ஒரு திலீப் டிராஃபியோ இல்லைன்னா இரானி கப்போ ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்கச்செல்லாம் அடிச்சிடுறாரு. ஸோ அவர் வந்து is more suitable for red ball கிரிக்கெட்டுங்கிற மாதிரி தான் தோன்றுறது. அவரை வந்து இன்னும் அவரை வந்து one day cricket, white ball கிரிக்கெட்டில் அவர் கன்சிடர் பண்ணலை. Left hander, tall player, good fielder, tall cricketer who can also he plays hook shots and cuts very well. அதனால பவுன்சிங் பாலும் ஒரு அளவுக்கு நல்லா ஆடுறோம்னு தான் தோன்றுது. அவர் டிஃபென்ஸ் மேலே தான் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. பட்டு அவர் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க வேண்டிய கிரிக்கெட்டர், அதனால அவரை எடுத்துட்டாங்க. வேற யாரும் எனக்கு தெரிஞ்சு இந்த பிளேஸை வந்து வேற யாருக்கும் கொடுத்துருக்க முடியாது இப்போதைக்கு. Sarfraz இருக்காரு, நம்ம செலெக்ஷன் கமிட்டி பேசுனது Sarfraz நல்லா ஆடின்னு இருக்காரு. பட் அவர் மேலே அவருக்கு ஒரு 4-5 டெஸ்ட் சான்ஸ் கொடுத்து ரன்னும் அடிச்சிருக்காரு, ஃபெயிலியர் ஆயிருக்காரு. அவருடைய ஃபிட்னஸ் இப்போ வந்து மச் பெட்டருங்கிறாங்க. நல்லா ரொம்ப ட்ரிம் ஆயிட்டாரு, நல்லா எக்ஸசைஸ்லாம் பண்ணி ட்ரிம் ஆயிட்டாரு. பட் அவருடைய ஆட்டிடியூட் மேலே ஒரு கேள்விக்குறி இருக்குது. அது என்ன ஏதுங்க நமக்கு டீட்டெயிலாக தெரியாதனால அதை பற்றி டீட்டெயிலாக பேச வேண்டாம். பட் அவர் வந்து ஒரு ஃப்ரிஞ்ச் ஆஃப் செலெக்ஷனில் தான் இருப்பார் எப்போவுமே. இப்போ வந்து 2-3 பேர் ஒரு செலெக்ஷனில் இருக்குச்சே, ஒருத்தருக்கு தான் சான்ஸ் கொடுக்குங்கிறச்சே அது ஒரு லக்கு தான். அது 2 பேர் 3 பேர் ஈக்குவலாக இருப்பாங்க. சர்ஃபராஸும் டிசர்வ் செலெக்ஷன், தேவ் படிக்கலும் கருண் நாயர் ஸ்டில் not completely அவரை வந்து ஒரு பேனிஷ் இது பண்ணி தூக்குற அளவுக்குலாம் மோசமாலாம் அல்ல அவர். அதனால் அவர் இப்போ வந்து பிக்கப் பண்ணியிருக்காங்க. ஒரு லெஃப்ட் ஹேண்டர், ஒரு டால் பிளேயர், ஒரு குட் ஃபீல்டர் அப்படின்னு யங் பிளேயர் அப்படின்னு பண்ணிக்கிறாங்க.
அஜித் அகர்கர் தான் அதுலயும் சொல்றாரு, நாங்க நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டோம் கருணாயிட்ட.
அதான் நானும் சொன்னதான்,
அதே போல ஒவ்வொருத்தருக்கும் நாங்க 15ல இருந்து 20 முறை வந்து ஒரு சான்சஸ் கொடுக்கணும்னு தான் நினைக்கிறோம்.
ஆசை தான் இருக்குது, பட்டு பண்ண முடியல அப்படிங்கிறாரு. அப்புறம் அடுத்த செலெக்ஷன் பார்ப்போம். ஆகாஷ் தீப். என்னை பொறுத்தவரைக்கும் ஆகாஷ் தீப் சர்ப்ரைஸ் ட்ராப். ஒருவேளை ஃபிட்னஸ் அவரும் ஒரு கடைசி டெஸ்ட் மேட்ச் ஃபிட்னஸ் இல்லாமல் தான் இருந்தார். ஆனால் ஒரு ஃபிட்னஸ்னால அவரை தள்ளியிருக்கலாம். பட் இந்தியன் கண்டிஷனில் நடக்கிறதுனால ஒரு 3 ஃபாஸ்ட் பவுலர் தான் எடுக்கணும். ஒரு மீடியம் பேஸ் ஆல்ரவுண்டர் நிதிஷ்குமார், அவர் வந்து ஒரு பர்மனன்ட் ஒரு integral part of Indian red ball கிரிக்கெட்டில் ஆயிட்டார் அவர். If not as a 11 play 11ல் இருக்காட்டாலும் ஒரு ஸ்குவாடில் அவர் வந்து பேக்கப் ஆல்ரவுண்டர். இப்போ வந்து இந்தியன் கண்டிஷன்ஸில் ஒரு ஃபாஸ்ட் பவுலர் ஒரு நிதிஷ்குமாரை வச்சுன்னு கூட நியூ பால் ஆப்ரேட் பண்ணிட்டு 3 ஸ்பின்னர் வச்சுக்கலாம். என்ன நமக்கு 2-3 ஸ்பின்னர்ஸில் 2 வந்து spinning allrounders like Axar Patel and
Axar பட்டேலும் comeback கொடுக்குறாரு.
Jadeja. அதுவும் அதுக்கு வருவேன். ஸோ நான் எதிர்பார்த்து தான் அக்ஷர் பட்டேல் நிறைய பேர் சொல்லாங்க அவர் எடுக்க மாட்டாங்கன்னு. பட் நான் எதிர்பார்த்தது தான். இந்தியன் கண்டிஷன்ஸில் is a very valuable cricketer, அதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அது தவிர jadeja இன்ஜூர் ஆச்சுன்னா யாரு லாஸ்ட் மினிட்ல மேட்சுக்கு ஒரு Previous day or even match டேல வந்து ஒரு அவருக்கு இன்ஜூரி ஆச்சுன்னா ஒரு ஆல்ரவுண்டர் ஸ்பாட் தானே வச்சுட்டு இருக்கோம் நம்ம. ஸோ அவரை தான் எடுக்க முடியும். வேற எனக்கு தெரிஞ்சு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டரோ ஆர் ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டரோ நமக்கு இல்லை. ஸோ வாஷிங்டன் சுந்தர் இருக்கார், அவரும் is going to be automatic choice. So Axar Patel selection is a very very good selection என்னை பொறுத்த வரைக்கும், both as a backup and as a இது ஈவன் மெயினில் ஆடுறதுக்கு கூட அவர் வந்து ஒரு இதுவாக நல்லா தான் இருக்குது. ஸோ ஆகாஷ் தீப் ஒரு சர்ப்ரைஸ் ஒமிஷன், பட் வந்து Prasidh Krishna is not a bad choice. அவரும் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவர் is fast bowler, இவர் வந்து சீமர். இவர் வந்து கொஞ்சம் மோர் கன்சிஸ்டன்ட் ஆகாஷ் தீப். இவர் ரன்னு நிறைய கொடுப்பாரு. பட் இவங்க வந்து அவர் 140, 145லாம் போடுறாரு அவர் பிரசித் கிருஷ்ணா. அதனால் they want to encourage a genuine fast bowler. They don't to isolate him and give him இது. அதனால் அது மாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால் அதுவும் நல்ல மூவ் தான்.
அவர் பால் சாஃப்ட் ஆயிட்டா இங்க யூஸ் பண்ணுவாங்களா சார்? இந்தியால வந்து அவரோட அந்த பால் சாஃப்ட் ஆயிடுச்சுன்னா
இல்லை, அது 11ல் அவர் ஆடுறதுக்கு ரொம்ப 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 சான்ஸ் கம்மி. ரெண்டு டெஸ்ட் தான் நடக்க போகிறது. பூம்ரா ஃபிட்டுன்னு டிக்ளேர்டு. பூம்ரா ரெண்டு டெஸ்ட்டும் ஆடுவார்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது சிராஜ். Siraj is a star now after England series. நடுவில் கொஞ்சம் ஒரு மாதிரி டிப்பிங் ஃபார்மாக இருந்தது. எல்லாரும் many people express that is fading out அப்படின்னு. பட் ஒரு கம்பேக் கொடுத்துட்டு ரொம்ப பிரமாதமாக மேட்ச் வின்னிங் ஸ்பெல், ஒரு மேட்ச் வின்னிங் ஸ்பெல் ஒரு பவுலர் போட்டான்னா அதோடைய இம்பார்ட்டன்ஸ் எவ்வளோ ஒரு ஒரு வருஷத்துக்கு இருக்கும். ஸோ அதனால்
சீரீஸ் டிராக்கு முக்கியமான ஒரு பவுலிங்கா இருந்திருக்கு அது.
அதான், அதனால் அவர் தான், ரெண்டு பேர் தான் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் அண்ட் மூணு spinner 100%. Washington Sundar allrounder, genuine allrounder. Ravindra Jadeja genuine allrounder and Kuldeep Yadav. Kuldeep Yadav இங்கிலாந்துலேயே ஆடி இருக்க வேண்டியது. அந்த டீம் டெம்ப்ளேட்டை மாற்றக்கூடாது, ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, பேட்டிங் வீக் ஆகிடும். அது இங்கிலாந்தில் வந்து ஃபாரின் விக்கெட்ஸில் வந்து நமக்கு வந்து பேட்டிங் டெப்த் இல்லைன்னா பெரிய ப்ராப்ளம் ஆகிடும், கொலாப்ஸ் ஆகிடும். அதனால பயந்துருந்தாங்க நம்பர் 8ல் வந்து குல்தீப் யாதவ் ஆடுறதுக்கு. அதனால ஒரு எக்ஸ்ட்ரா நிதிஷ்குமார் ரெட்டி ஆட வேண்டியதாக இருந்தது, இல்லைன்னா ரெண்டு ஆல்ரவுண்டர் ஆட வேண்டியது, அதே மாதிரிலாம் இருந்தது. ஸோ அதனால அந்த செலெக்ஷன் ஒன்றும் ஒரு இது. ஸோ வேற என்ன, காம்போஜ் டிராப்டு, அதை பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. காம்போஜ்
இல்ல, காம்போஜே வந்துட்டு திடீர்னு கூப்பிட்டு வந்தாங்க. பட் ஆனா அந்த பையனோட லைஃபே கிட்டத்தட்ட காலி ஆகுற லெவலுக்கு ஆயிடுச்சு சார்.
இல்லை, இப்போ கூட இரானி கப்பில் கொடுத்துருக்காங்க சான்ஸு. அவருக்கு வந்து பொட்டன்ஷியல் இருக்குது sir. Definitely was a disappointment in England tour.
இல்ல, நீங்க அந்த விஷயத்தை அந்த மூவ் எப்படி சார் பாப்பீங்க? திடீர்னு ஒரு பையன் வந்து இந்தியால இருந்து டிராவல் பண்ணி அங்க வராரு. 140 இங்க போட்டுட்டு இருந்த பையன் அங்க போகும்போது அந்த ஜெட்லாகு இந்த மாதிரியான நிறைய fitness issue.
இல்லை, அது வந்து அதான் jet lag. First test match, test மேட்ச்சில் நிறைய பேருக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப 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 சாதாரணமாக இருக்கும். டெம்பர்மெண்ட், அது டெம்பர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவர் ஃபெயில் ஆகிட்டார். டேலண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஸோ அதனால் அவருக்கு சான்ஸை வந்து இப்போ சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போகிறாங்கன்னா திருப்பி அவர் வந்து டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுவாங்க. டீமில் இருப்பாரா, ஸ்குவாடில் 16 பிளேயர் இருப்பாங்கிறதெல்லாம் அது வேற வேற கொஸ்டின். பட் அவர் வந்து ஒரு இந்தியன் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஒரு 7 பேர் கன்சிடர் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, 7 பேர் பண்ணிட்டு ஒரு நாலு பேரை டிக் பண்ணுறான்னு வச்சுக்கேன், அதில் அந்த ஏழு பேரில் இருப்பார் எப்போவுமே அவர் இப்போதைக்கு. ஏன்னா அவர் இந்தியாவில் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, நிறைய ஃபைவ் விக்கெட்ஸ் ஹால் எடுத்திருக்காரு, match winning spells for his state team பண்ணியிருக்காரு. He looks good, good bowler. அந்த ஒரு டெஸ்ட் மேட்ச் ஆடின டெஸ்ட் மேட்ச் அவருடைய ஃபெயிலியரை விட்டுருங்க. அது ஒரு டெஸ்ட் ஃபெயிலியரை வச்சுட்டு ஒருத்தர் வந்து ரிஜெக்ட் பண்ணோன்னா எத்தனை பேர் பண்ணணும்? அப்புறம் நம்ம ஆளே இருக்காது. அப்புறம் very few cricketer succeed from the first match. அதனால அவரை வந்து நம்ம நெக்லெக்ட் பண்ண முடியாது. அப்புறம் என்ன, ஷர்துல் தாக்கூர், அவருக்கு அவர் காலம் முடிஞ்சிருத்துன்னு நினைக்கிறேன். இன்னமும் வந்து அவரை வந்து எதிர்பார்க்க முடியாது நம்ம. ஸோ அதனால் அவர் ட்ராப் பண்ணதை பற்றி ஒன்றும் பெரிய கமெண்ட் பண்ண மாட்டாங்க. அபிமன்யு ஈஸ்வரன் பேட் லக், என்ன பண்ண முடியும்? அவரை வந்து ஸ்குவாடில் கொண்டு போகிறாங்க. ஆனால் அங்கே போனால் ஏதாவது ஒரு ரெண்டு மேட்ச் ஆடுறாரு, 3 டே மேட்சோ 4 டே மேட்சோ வார்ம் அப் மேட்சோ, அதில் சக்சீட் ஆக மாட்டேங்கிறாரு. அவருடைய டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸு நல்லா இருக்குது, பட் வேற எங்கேயாவது ஆக்ஷன் போச்சு அவரோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இல்லை. பேட் லக், அவருக்கு வந்து ஒரு மேட்ச் கூட சான்ஸ் கொடுக்காம இப்படி வந்து அவருக்கு வந்து ஏதாவது ஒரு இன்ஜுரி ஆகி ஓப்பனிங் பேட்ஸ்மேன் இன்ஜுரி ஆனாதான். இப்போ கூட ஓப்பனிங் பேட்ஸ்மேனுக்கு ஸ்லாட்டுக்கு நமக்கு வந்து ஆள் இல்லை, 15ல் 15ல் ஆள் இல்லை. அதனால வந்து யாராவது இன்ஜூரி ஆச்சுன்னா இவரை தான் கூப்பிடுவாங்க. ஆனால் ஜெகதீசன் இருக்காரு. Jagadeesan is an opening batsman. Wicket keeper இல்லாமல் ஓப்பனிங் பேட்ஸ்மேனோட பேக்கப் கூட இருக்கும். அர்ஜென்ட்டாக மொதல் மேட்சுக்கு ஃபியூ மினிட்ஸ் பேக் ஒரு ஓப்பனர் இன்ஜூரி ஆச்சுன்னா இவரை தான் எடுப்பாங்க. So Jagadeesan selection is very inspiring selection. அவருடைய டொமஸ்டிக் பர்ஃபார்மன்ஸுக்கு கொடுத்த ரிவார்டு. நம்ம தமிழ்நாடு பிளேயர் இன்னொரு ஒருத்தர் வந்து இந்தியன் டீமில் என்ட்ரி ஆகிறாரு. ஏற்கனவே என்ட்ரி ஆனவர் தான், இப்போ வந்து பேக்கப் பிளேயராக இருக்காரு. அவர் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால எல்லா பேஸும் கவர் பண்ணியாச்சு சார், எல்லாத்தையும் கவர் பண்ணியாச்சு. நாலு ஸ்பின்னர், மூணு பேசர், ஒரு batting allrounder who can bowl medium pace. So இதுக்கு மேலே என்ன வேணும்? It's a good selection. என்னை பொறுத்த வரைக்கும் I have nothing to comment. யாரை ட்ராப் பண்ணாங்கன்னு கருண் நாயரை ட்ராப் பண்ணதை வந்துட்டு தான் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டிய பாயிண்ட். மீதி எல்லாமே most of the players they selected themself. அவங்களே அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்னாலையும் அவங்களுடைய ப்ரெசன்ஸ்னாலையும் அவங்க வந்து தங்க பிளேஸை ஃபில்லப் பண்ணிட்டாங்கன்னு தான் என்னுடைய ஒப்பீனியன்.
Okay sir. இத Sarfraz கான் அந்த அது இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஸ்ரேயாஸ் ஐயருங்கிற ஒரு டாபிக் போயிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் ஸ்ரேயாஸ் ஐயரே இப்போ இந்தியா ஏ கேப்டன்சி பண்ணிட்டு அண்ட் then வந்து தன்னுடைய பேக் ஸ்பாசம்னால என்னால் ஒரு 6 மந்த்ஸ்க்கு நான் ரெட் பால் கிரிக்கெட்லேருந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு பிசிசிஐக்கு அவரே வந்து ரெக்வஸ்ட் லெட்டர் கொடுத்து இது ஆயிட்டாரு. பட் ஆனால் இந்த Sarfraz கான் வந்துட்டு இன்னும் அது ஒரு கேள்வியாவே போயிட்டு இருக்கு. அதை ஓப்பன் அப்பும் பண்ண மாட்டேன்றாரு அஜித் அகர்கர்.
இல்லை, அது வந்து டீம் பேலன்ஸ். இப்போ வந்து யாரை வந்து இப்போ தேவ் பலிக்கலுக்கு பதிலாக தான் வந்திருக்கலாம் இல்லையா அவர்? அதை வந்து இப்போ வந்து ஃபர்ஸ்ட் சாய்ஸ் இப்போ தேவ் பலிக்கலாக கொடுத்துருக்காங்க. இப்போ ஒருவேளை தேவ் வந்து சரியாக பர்ஃபார்ம் பண்ணலன்னா இந்த ரெண்டு டெஸ்ட் அவருக்கு சான்ஸ் கிடச்சிரும். பர்ஃபார்ம் பண்ணல சர்ஃபராஸ்க்கு வருவாங்க.
மேபி இந்த 2 டெஸ்ட்டுங்கிறது வெஸ்ட் இண்டீஸ் கூட, அதுவும் வெஸ்ட் இண்டீஸ் இப்போ இருக்கிற ஃபார்முக்கு WTCக்கு ஒரு பாயிண்ட்ஸ் நமக்கு தேவை அதுக்கு அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாமா?
ஆமாம், டெஃபினட்டாக தேவை.
ரெண்டு மேட்சும் ஜெயிக்கணும். அதுக்கு தகுந்தா போல தான் டீமை செலக்ட் பண்ணியிருக்காங்க. Sarfraz is dropped, not dumped. I don't see அதை வந்து அந்த பாயிண்ட்டை பேசலை. நீங்கள் சொன்ன மாதிரி செலெக்ஷன் கமிட்டியில் இப்போ ப்ரெஸ் கூட யாரும் கேட்ட மாதிரி தெரில எனக்கு. சர்ஃப்ராஸை நார்மலாக கேட்பாங்க, அது கேட்டுட்டு ஒரு வேளை எடிட் பண்ணிட்டாங்களான்னு தெரில நமக்கு வர ப்ரோக்ராமில். But he's not dumped. He still has a chance to come back. He's not very old, he's young, he can come back. அது ஒன்று. நீங்கள் சொன்ன மாதிரி நான் வந்து இவர் மட்டும் சொன்னேன், கருண் நாயர் செலெக்ஷன் தான் ரொம்ப டிபேட்டபிள்னு சொன்னேன். சர்ஃப்ராஸோடைய ஆப்ஷன்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக தான் இருக்குது. Young player was been performing so well in domestic cricket and had a good start in international career. But ஏதோ ஒரு ஆட்டிடியூட்ல ஏதோ ஒரு இது, அதுக்கு தான் வந்து செலெக்ஷன் கமிட்டி அஞ்சு பேர் இருக்காங்க, சேர்மன் இருக்காரு, எல்லாம் எக்ஸ் கிரிக்கெட்டர்ஸ், எல்லாம் டெஸ்ட் கிரிக்கெட் ஆனவங்க மோஸ்ட் ஆஃப் தம். அவங்க வந்து கேப்டனோடையும் கோச்சோடையும் டிஸ்கஸ் பண்ணச்சே, இந்த கோச்சு பர்டிகுலர்லி கோச்சு தான் ரொம்ப டிஸ்கஸ் பண்ணுவார். கடைசியில் தான் வந்து கேப்டன் வருவார். ஒரு 14 பேர், 15 பிளேயரில் 13 பிளேயர் கன்ஃபார்ம்டாக எல்லாம் டக்க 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 டக்குன்னு என்ட்ரி ஆகிடும். ரெண்டு பிளேயரில் வந்து டிஸ்கஷன் வரச்சே திருப்பி கேப்டன் வருவார். So both captain and coach வந்து ஒருத்தரை சப்போர்ட் பண்ணலன்னா செலெக்ஷன் என்ன பண்ணாலும் பண்ண முடியாது. அதில் தான் Sarfraz எனக்கு வந்து கம்பீரோடைய சாய்ஸ் இல்லைன்னு தோன்றுறது. ஸோ பார்க்கலாம். He will come back, he can come back, this has got the talents to come back.
Okay sir. கடைசி கேள்வியா இதை கேட்டுக்கிறேன். கில் கேப்டனா முத முறை இந்தியாவில் வந்துட்டு பெர்ஃபார்ம் பண்ண போறாரு. எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ சேனா கண்ட்ரீஸ்ல அவர் எதுவும் பெருசாக பண்ணலங்கும் போது இங்கிலாந்துல வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. பட் சப்கான்டினென்ட்ல அவர் ஆல்ரெடி பெர்ஃபார்மன்ஸ் நல்லாவே பண்ணியிருக்காரு. கேப்டனா இங்க என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
நல்ல அவருக்கு நல்ல ஸ்டார்ட் கரியரில் captain, as a captain combined as his batting ரெண்டுமே நல்லா சூப்பர் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு. நல்ல மொமெண்டத்தில் இருக்காரு. அதனால் அவரை வந்து டெஃபினட்டாக நம்ம எதிர்பார்க்கலாம், நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார் தான். டீமும் வந்து ஸ்ட்ராங் டீம் இல்லை, அப்போசிஷன் டீம். அதனால் அவருக்கு வந்து ஒரு லக்கும் அவருக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது. என்ன ஒரு ஸ்ட்ராங் டீமாக ஆடுறாங்கன்னு.
அதே போல புது வைஸ் கேப்டனை பத்தி சொல்லிருங்க.
அவர் தான் சீனியர் மோஸ்ட், அவ்வளோதான். ரிஷப் பந்த் இல்லை, இன்ஜுரி. நான் வந்து ரிஷப் பந்த் டீமில் இருப்பான்னு நினச்சேன்னா, இன்ஜுரியை பற்றி அவருடைய ஃபீட்பேக் எனக்கு அந்த தெரில.
இன்னும் ரெக்கவர் ஆகல.
ரெக்கவர் ஆகலைங்கிறனால தான் அவர் ஜூரல் இருக்கார். ஸோ சீனியர் மோஸ்ட் யார்? ராகுல் இல்லைன்னு jadeja தான் போட்டிருக்கணும். Jadeja must be going out of the team in maximum one year retirement. அந்த ஏஜுக்கு வந்தாட்டாரு. வேற ராகுல் has got still a chance.
கேஎல் ராகுல் இருக்காரு. ராகுல் இருக்காரே சார். ராகுல்.
அதான் ராகுலோட இவர் சீனியர் மோஸ்ட் மோர் இது அண்ட் ஃபுல் ஃபார்ம்ல இருக்கார் இப்போ. As an allrounder is in full form. அதனால அவருக்கு வந்து ஒரு ரிவார்டு தான் அது. இட்ஸ் இந்த வைஸ் கேப்டன் டொமஸ்டிக் சீரீஸ்ல ஒன்றும் பெரிய இம்பார்ட்டன்ஸ் இல்லை. அவருக்கு ஒரு ஹானர் பண்ற மாதிரி, மரியாதை கொடுக்குற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
அதே போல சாய் சுதர்ஷனுக்கும் திரும்பி வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து அவர் ஒழுங்கா யூட்டிலைஸ் பண்ணலன்னா அவருடைய அடுத்த கட்டம் எப்படி இருக்கும் சார்?
ஆமாம், அவர் வந்து ஓரளவுக்கு டீசென்ட் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு கரியரில்.
அடுத்த சான்ஸ் கிடச்சிருக்கு. அவர் அகர்கர் சொல்கிறது பார்த்தா 10 to 15 matches chance கொடுக்கணும்னு ஆசையாக தான் இருக்குங்கிறாரு. அந்த ஆசை இருக்கிறத அதை வந்து இவர் இது மாதிரி சாய் சுதர்சன் மாதிரி ஹை பொட்டன்ஷியல் பிளேயருக்கு ஓரளவுக்கு கன்சிடர் பண்ணுவார் தான் தோன்றுறது. அதுக்கு வெயிட் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாகவே 2 மேட்ச்சில் 4 இன்னிங்ஸ் ஆடினார்னா ஒரு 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 செஞ்சுரி ஒரு 50 எதிர்பார்க்குறேன். அவர் அடிக்கக்கூடியவர் தான்.
Okay sir. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ மேட்சஸ் அக்டோபர் 2லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. என்ன மாதிரிலாம் நடக்க போகுது, என்ன மாதிரியான பிளேயர்ஸ் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ண போகிறாங்க, அவங்களுடைய பேட்டிங் அண்ட் பவுலிங் எபிலிட்டி எப்படிலாம் இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். Thank you.
நன்றி.